வணக்கம் மக்காஸ். அன்னைக்கு ஒரு நாள் நான் என்னோட பொண்ணை ஸ்கூலுக்கு ரெடியாக்கிட்டு இருந்தேன். பஸ் வர ஒரு நிமிஷம் தான் இருந்துச்சு. அதனால நானும் அவளும் பஸ் ஸ்டாப்புக்கு ஓடி போனோம். நான் என்னால முடிஞ்ச ஸ்பீட்ல ஓடினாலும் என் பொண்ணு எனக்கு முன்னாடியே ஓடி போய் அந்த பஸ்ஸை புடிச்சு நிறுத்தி வச்சுட்டா. இந்த வயசுலயும் என்னோட அம்மா என் கூட ஓடி வந்துட்டாங்கன்னு என் பொண்ணுக்கு ரொம்பவே பெருமை. ஆனா நான் இந்த வயசுல முன்னாடி அளவு ஓட முடியலையேன்னு கொஞ்சம் வருத்தமா ஃபீல் பண்ணேன். அப்போ ஒரு யோசனை வந்துச்சு, நம்ம ஜிம் ஜாயின் பண்ணா என்ன அப்படின்னு. நினைச்சு முடிக்கல இன்னொரு வாய்ஸ், ஏம்மா தேவையில்லாத செலவு பண்ற, இதை நீயே வீட்டுல கொஞ்சம் எக்ஸசைசஸ் பண்ணி பாத்துக்கலாமே அப்படின்னு. ஆனா எனக்கு தெரியும் என்னால அந்த அளவு மோட்டிவேட்டடா கண்டினியூஸா எக்ஸசைஸ் பண்ண முடியாதுன்னு. அப்போ நான் லைஃப் அன்பிளாக்ல ஒரு வீடியோல சொன்னாங்க, ரிச் மென்டாலிட்டி இருக்கிறவங்க தன்னோட செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு செய்யற செலவை ஒரு எக்ஸ்பென்ஸா பார்க்க மாட்டாங்க, அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் பார்ப்பாங்க. அதே சமயம் ஒரு புவர் மென்டாலிட்டி இருக்கிறவங்க செலவு பண்ணக்கூடாதுன்னு செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ற மோட்டிவேஷனையே விட்டுருவாங்க. ஓகே, நம்ம ரிச் மென்டாலிட்டி இருக்கிற பர்சனா மாறணும் அப்படின்னு சொல்லி நான் ஜிம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுவும் ஒரு கோச் வச்சு. ஜிம் ஆரம்பிச்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா ஒரு பாசிட்டிவ் சைக்கிள் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. என் ஹேபிட்ஸ் எல்லாம் ஒரு சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தேவையில்லாம ஸ்நாக் பண்றதை நிறுத்திட்டேன், சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறத நிறுத்திட்டேன், சுகர் இன்டேக்கை குறைச்சேன். அதே சமயம் ஜிம் போய் பண்றேன் அப்படிங்கிறதே நான் ஏதோ வாழ்க்கையில உருப்படியா ஒன்று செஞ்ச மாதிரி பெருமிதம். லைஃப் அன்பிளாக்ல கயோட்டிக் பாத் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட் பத்தி பேசியிருப்பாங்க. அதாவது நீ சரியா இல்லாத நாள் கூட நீ ஐ ஆம் ஓகே ஸ்டேட்ல தான் இருப்ப அப்படின்னு அவங்க சொன்னது எனக்கு அப்ப புரியல. ஆனா ஜிம் ஆரம்பிச்சு இந்த பாசிட்டிவ் ஃபீலிங்ல என்னோட நார்மல் ஸ்டேட் பெட்டர் ஆகுறத உணர்ந்தேன். சில நேரங்கள்ல எனக்கு மோட்டிவேஷன் இல்லை, எனர்ஜி டவுனா இருக்கும்போது என் கோச்சோட எனர்ஜி எனக்கு எக்ஸசைஸ் பண்ணணும்னு ஒரு உற்சாகத்தை கொடுத்தது. ஸோ நான் டிமோட்டிவேட்டடா இருக்கிறச்சே கூட நான் சின்ன சின்னதா எனக்கே நல்லது பண்றேன் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். காம்பவுண்ட் எஃபெக்ட் அப்படின்ற புக்ல இதான் சொல்றாங்க, நீ பண்ற மாற்றங்கள் சின்ன சின்னதா இருந்தாலும் அதை நீ கன்சிஸ்டண்டா கான்சியஸா நிறைய நாள் பண்ணா உன்னோட ரிசல்ட்ஸ் காம்பவுண்ட் ஆக ஆரம்பிச்சிரும் அப்படின்னு. இந்த ஃபேக்ட் எல்லாம் என் லைஃப்ல எனக்கு தெரிய ஆரம்பிச்சுது. என் மைண்ட் செட் பெட்டரா இருக்கும்போது என் முகத்துல ஒரு ஸ்மைல் எப்போதுமே இருக்க ஆரம்பிச்சுது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட திருப்பி நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண விருப்பப்பட்டாங்க.
யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஜிம் எக்ஸ்பென்சிவ் தான். அதுவும் கோச் வச்சு ஜிம் பண்ணினா இன்னுமே அது எக்ஸ்பென்சிவ் மாதிரி தான் இருக்கும். ஆனா நீங்க சேஞ்ச் பண்ண ஃபுட் ஹேபிட்ஸ் அதுல நிறைய சேவிங்ஸ் கூட கொண்டு வரும். அதை விட இம்பார்ட்டன்ட், உங்க எக்ஸசைஸ்னால வர என்டார்ஃபின்ஸ் உங்களுக்கு மைண்ட் செட் பாசிட்டிவா ஆக்க உதவுது. இன்னைக்கு நீங்க பண்ற எக்ஸசைஸ் உங்க ஃபியூச்சர் செல்ஃப் இன்னும் ஆரோக்கியமா இருக்க உதவுது. இதுக்கெல்லாம் எப்படி நீங்க ஒரு மணி வேல்யூ வச்சு பதம் பார்ப்பீங்க? ரிச் மென்டாலிட்டியில இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நெட்வொர்க்கிங். ஒரு ஜிம்முன்னு நீங்க போனீங்கன்னா அங்க வர எல்லாருமே உங்க எஃபர்ட்ஸை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஏன்? ஏன்னா நீங்க எல்லாரும் உங்க உடல் ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்ற ஜேர்னில இருக்கீங்கன்னு ஒரு கமராட்ரி வரும். லைஃப்ல சக்சஸ் பார்த்த நிறைய பேர் அவங்க ஃபிட்னஸ் மேல கான்சென்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்க ஜிம்முக்கு வர க்ரௌட் கூட லைஃப்ல சக்சஸ் பார்த்தவங்களா தான் இருப்பாங்க. அவங்க மைண்ட் செட் கூட ஒரு ரிச் மைண்ட் செட்டாக தான் இருக்கும். உங்க மைண்ட் செட் பாசிட்டிவா இருக்கும்போது நீங்க நினைக்கிற பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இல்ல கரியர் ஆப்பர்ச்சுனிட்டி உங்க ஜிம்ல வர சில பேர் வழியா கூட வரலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், உங்க வளர்ச்சியை ரொம்பவே தடுக்கிற விஷயம் உங்களுக்குள்ள இருக்கிற பயம்தான். அந்த பயம் ஒரு விஷயத்தை நீங்க எடுத்து செய்யணும்னு நினைக்கும் போது உன்னால முடியாது, இது தப்பா போயிரும், அது சரியா வராது, உனக்கு அந்த மாதிரி திறமையே கிடையாது, இதெல்லாம் பண்ண நீ லாயக்கே இல்லை அப்படின்னு உங்ககிட்ட பயமூர்த்தி உங்களை அந்த விஷயத்தை எடுத்து செய்ய விடாம தடுக்கும். ஆனா ஒரு ஜிம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே உன்னால முடியாதுன்னு வரும் தருணங்கள்ல இப்போ செய்யறேன் பாருன்னு முயற்சி எடுத்து அதை செய்யற வாய்ப்புகளை கொடுத்துட்டே இருக்கும். உங்க மைண்ட் செட் போக போக பாசிட்டிவா மாறும். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பயப்படுற வாய்ஸ் நிஜமாவே உங்களை பார்த்து பயந்தோடி போயிடும். சக்சஸ்க்கு ரொம்ப முக்கியம் தன்னம்பிக்கை. உன்னால முடியலன்னு சொல்ற சிக்னலை நீ எதிர்கொண்டு அதே முடிச்சா வெற்றி மனப்பான்மை உன் தன்னம்பிக்கையே அளவில்லாத முறையில வளர்த்தும். ஸோ ஜிம் போங்க. ஸோ இன் கன்க்ளூஷன், நீங்க லைஃப்ல சேஞ்சஸ் பண்ணணும்னு நினைச்சா போராது, அதே எங்கேயாச்சும் ஸ்டார்ட் பண்ணணும். ஜிம்முக்கு போங்க, அது ஒரு நல்ல ஸ்டார்டா இருக்கும். செகண்ட் கன்க்ளூஷன், லைஃப் அன்பிளாக் சேனல்ல பாருங்க. இது நான் பப்ளிசிட்டிக்காகவும் சொல்றேன், ஆனா பர்சனலாகவும் சொல்றேன். ஏன்னா என் மைண்ட் செட் என்ன சொல்லுது, அதை நான் எப்படி என்னோட ஃபியூச்சர் கோல்ஸுக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கணும் அப்படின்னு இந்த சேனல்லேருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் அமுக்குங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களோட லைஃப் எக்ஸ்பீரியன்சஸில் எப்படி நீங்கள் ஒரு விஷயம் வேண்டான்னு நினச்சிங்க, ஆனால் அதையும் மீறி செஞ்சு பலனடைஞ்சீங்கன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.